கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மறுபடியும் இந்த வேளையில கூட ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்ற இந்த பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு நான் வரவேற்கிறேன். மோசே பரதேசியாய் மீதியான் தேசத்துக்கு ஓடி போனதை போன தடவை நான் உங்களோடு பேசினேன். ஒருவேளை அவன் பரதேசியாய் போயிருந்தாலும் அந்த இடத்துல கர்த்தருடைய மகா பெரிய தயவினாலே அவனுக்கு கர்த்தர் மனைவி கொடுத்து, குழந்தை கொடுத்து, மாமனாரை கொடுத்து, குடும்ப குடும்பத்தை கொடுத்து, அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து, அவனுடைய வாழ்க்கையில எல்லா விதத்துல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து வந்தார். கடைசியில நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் போது கர்த்தர் அவனோடு ஒரு கன்மலையில தரிசனமாகி பேச ஆரம்பித்தார் என்று சொல்லி முடித்தேன். எதற்காக ஓரேப் கன்மலையிலே கர்த்தர் மோசேக்கு தரிசனமாகி தன்னையே வெளிப்படுத்தினார் என்பதை நினைத்து பார்க்கும்போது, அவனை அடிமை தேசத்துல பரதேசிகளாய் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு தேவன் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குத்தத்தமான தேசத்துக்குள் அவர்களை நடத்த, அதாவது அந்த கானான் தேசத்துக்குள் நடத்த கர்த்தர் இந்த மோசேயை அழைத்தார் என்று சொல்லி அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு அழைப்பை நாம் எதிர்பார்க்கலாம். கர்த்தர் அவனுக்கு பரம தரிசனத்தை கொடுத்தார், அழைப்பை கொடுத்தார் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவனை தலைவனாகவும் அவனை ஊழியக்காரனாகவும் தேவன் விரும்பி அவனை இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில அனுப்பி அந்த ஜனங்களை விடுதலையாக்கி, பார்வோனிடத்திலிருந்து விடுதலையாக்கி, அந்த எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கி தேவன் காட்டுகிற அந்த கானான் தேசத்துக்குள்ளே நடத்தும்படியாய் இந்த மோசேயை கர்த்தர் அழைத்தார். இந்த அழைப்பு உன்னதமானது, இந்த அழைப்பு பரிசுத்தமானது, இந்த அழைப்பு பரலோகத்திலிருந்து வந்த அழைப்பாகும். ஆனால் அழைக்கப்பட்ட இந்த அழைப்புக்கு மோசே சரியான விதத்துல செவி கொடுக்கவில்லை. அவன் சாக்கு போக்க சொல்ல ஆரம்பிக்கிறான் என்று வேதாகமத்துல வாசிக்கிறோம். ஆண்டவரே, நான் திக்குவாய், என்னால பேச முடியாது, நீ வேற யாருன்னா அனுப்பு என்று சொல்லி அவன் தப்பித்துக் கொள்ள வகை பார்த்தான் என்று சொல்லி யாத்திராகமம் நாலாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நன்றாக கவனியுங்கள். தேவன் ஒருவனை அழைக்கும் போது நோக்கம் உண்டு, திட்டம் உண்டு, அதுல உன்னத பணி உண்டு என்பதை மறந்து விடக்கூடாது. எதற்காக மோசே அப்படி அவன் தப்பித்துக் கொள்ள வகை பார்த்தான் என்று நினைக்கும் போது, எந்த பார்வோன் அவனை அழிக்க வேண்டும் என்று நினைத்தானோ அந்த பார்வோனிடத்திலிருந்து மரண பயத்தோடு வெளியே வந்தானே, மறுபடியும் நான் பார்வோனுடைய சன்னிதானத்துல போய் நின்றால் அந்த பார்வோன் ராஜா என்னை கொன்று விடுவானோ என்ற ஏதோ ஒரு பகுதியில இருதயத்துல மோசேக்கு அந்த பயம் இருந்து கொண்டு தான் இருந்தது என்று சொல்லி சரித்திரத்துல ஆராய்வு ஆராய்வாளர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். தேவனை கண்ட பொழுதிலும், தேவனுடைய மகிமை பார்த்த போதிலும், தேவனுடைய தரிசனத்தை அவன் பெற்றுக்கொண்ட போதிலும் அந்த பயம், அதாவது அந்த மரண பயம் அவனை விட்டு நீங்கவில்லை என்று சொல்லி வேதாகமத்துல திட்டவட்டமாய் பார்க்கிறோம். அதற்காகத்தான் அவன் அந்த பணியை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதுக்கு பதிலாக சாக்கு போக்கு சொல்கிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட இப்படித்தான் எத்தனையோ பிரசங்கங்களை கேட்கிறோம், எத்தனையோ ஊழியக்காரர்கள் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார்கள், வாக்குத்தத்தமான வசனங்களை கொடுக்கிறார்கள், நமக்காக எத்தனையோ பேர் ஜெபிக்கிறார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற இந்த மரண பயம் நம்மை விட்டு போவதில்லை. அநேகருக்கு வியாதியை குறித்தான மரண பயம், அநேகருக்கு எதிர்காலத்தை குறித்தான பயம், அநேகருக்கு கடன் பிரச்சனைகள் நிமித்தம் அவர்கள் அடைந்த தோல்வி நிமித்தம் வர மரண பயம், அநேகர்களுக்கு சத்துருக்களுடைய தொந்தரவுகள் நிமித்தம் மரண பயம், அநேகர்களுக்கு அசுத்தாவிகளின் கிரிகளின் நிமித்தம் மரண பயம், சிலருக்கு மாந்தரிகம், சூன்யம், இவைகளை நினைக்கும் போதே பயம், எச்சரிப்பு. இந்த உலகத்துல வித்தியாசமான சவால்கள், இந்த உலகத்துல வித்தியாசமான மரண பயங்கள் மனிதனை தாக்கி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல கர்த்தர் உன்னை பார்த்து சொல்கிறார், அவர் மரணத்தை ஜெயித்திருக்கிறார், அவர் பாதாளத்தை ஜெயித்திருக்கிறார், நீ கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை எரேமியா குறிப்பிட்டு சொல்லும்போது கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி இருபதாம் அதிகாரத்துல பதினோராவது வசனத்துல எரேமியா பதிவு செய்து வச்சிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் யார் என்பதை நீங்கள் அறிவீர்களானால், தெரிந்து கொள்வீர்களானால், உங்கள் வாழ்க்கையில மரணத்தை காட்டிலும் ஜீவனை கொடுக்கக்கூடிய தேவன், உங்களுக்கு தீர்க்காயுசை கொடுக்கக்கூடிய தேவன் யார் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்மையானால் உங்களை கடைசி வரை அவர் நடத்த வல்லவராக இருக்கிறார். காரணம், நாகூம் ஒண்ணு மூணு சொல்லுகிறது, கர்த்தருடைய வழிகள் சுழற்காட்டிலும் பெருங்காற்றிலும் உண்டு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய வழிகளை யாரும் ஆராய முடியாது, அவருடைய செயல்களை யாரும் சிந்தித்து பார்க்க முடியாது. மோசேனுடைய வாழ்க்கையில கர்த்தர் குறுக்கிட்டார், அந்த பயம் அவனை விட்டு போகவில்லை அந்த அழைப்பில கூட. ஆனால் கர்த்தர் அவனை தைரியப்படுத்தி பார்வோன் ராஜாவிடத்தில் அனுப்புகிறார் என்று சொல்லி வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வேளையில நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். மரணத்தை குறித்து உங்களுக்கு பயம் வேண்டாம். எதிர்காலத்தை குறித்து பயம் வேண்டாம். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை குறித்து பயம் வேண்டாம். உங்களுக்குள்ளே இருக்கிற குழப்பங்களை குறித்து பயம் வேண்டாம். உங்களுக்குள்ள இருக்கிற அவிசுவாசங்களை எடுத்து போடுங்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா பலவீனங்கள் மறைந்து போகட்டும். உங்களுக்குள்ள இருக்கிற பயங்கள் போக வேண்டும் என்றால் இரவும் பகலும் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து பாருங்கள். அது இதில் அதிலுக்குள்ளே இருக்கிற அந்த மகிமையை நீங்கள் ருசி பார்ப்பீர்களானால் பயம் உங்களை விட்டு போகும். இந்த மோசே பயந்து போகக்கூடாது என்று சொல்லி நினைத்தான். ஆனால் கர்த்தர் அவனை விடவில்லை. அதே ராஜாவிடத்துல எந்த ராஜா அவனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி நினைத்தானோ அதே அரசனிடத்துல கர்த்தர் அவனை அனுப்பினார் என்று வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, உங்களுடைய விசுவாசம் இந்த உலகத்தை ஜெயிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மை, நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்கள், நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு விடை கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லி நான் உங்களை உற்சாகப்படுத்தி இந்த பகுதியை முடித்துக் கொள்கிறேன். உங்களுக்காக ஒரு நிமிடம் ஜெபிக்க போகிறேன். கண்களை மூடுவோம். மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வேளையில கூட ராஜா ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான பிள்ளைகளை உங்களுடைய கரத்துக்குள் வைக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பகுதியில மரண பயம் ஐயா ஆண்டவரே, அசுத்த ஆவிகளுடைய ஆண்டவரே தொந்தரவுகள் ஆண்டவரே, பண நெருக்கடிகள், கடன் பிரச்சனைகள் ஆண்டவரே, பிள்ளைகளை குறித்தான குழப்பங்கள் ஆண்டவரே, அப்பா இந்த பில்லி சூன்யம் மாந்தரிகங்கள் சூன்யங்கள் நிமித்தம் ஆண்டவரே விசுவாசிகள் படுகிற இந்த கஷ்டங்கள் இந்த கடைசி நாட்களிலே அப்பா நீங்க மரணத்தை ஜெயித்தீங்களே, சாத்தானை ஜெயித்தீங்களே, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா வித மரண பயங்களை எடுத்து போடுங்க ஆண்டவரே, எல்லா வித குழப்பங்களை எடுத்து போடுங்க, எல்லா வித சோர்வுகளை எடுத்து போடுங்க, எல்லா வித பயங்களை எடுத்து போடுங்க. உங்க மகிமை அவர்கள் மீது இறங்கட்டும் ஐயா. எல்லா சூனியத்தின் கிரியைகள், மந்திரத்தின் கிரியைகள், அசுத்த கிரியைகள், பொல்லாத கிரியைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் இந்த பிள்ளைகளை விட்டு வெளியே போகட்டும் ஆண்டவரே. தனிப்பட்ட வாழ்க்கையில குடும்பத்திலே காணப்படுகிற எல்லா குழப்பங்களை முறியடிக்கிற ஆண்டவரே, அவருடைய பண நெருக்கடிகளை மாற்றி போடுங்க, கடன் பிரச்சனைகளை மாற்றி போடுங்க. ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்கப்பா. இந்த பிள்ளைகள் எல்லாம் சாட்சியாய் கர்த்தருக்காக எழும்பட்டும் ஆண்டவரே, அநேகரை எழுப்பட்டும் ஆண்டவரே. உங்க ராஜ்யத்துக்காக தகுதிப்படுத்துங்க, ஆயத்தப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.